அஞ்சே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த குருமா பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ குருமா செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. இது கூடவே ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சாதம் சேர்த்து வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம், கொஞ்சமாக புதினா தழை சேர்த்து வதக்கிக்குங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கிங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இது கூடவே சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தோம்னா போதும். சூப்பராக ரெடியாகி வந்துடும். கம கமன் வாசனையோடு நம்மளோட குருமா ரெடி.